ஒரு சீஞ்சட்டியை நல்லா சூடு பண்ணி ஒரு 2 கப்பு பெரும்பயறு தாங்க ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த பெரும்பயரை சீஞ்சட்டியில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா கழுவி நாம் வந்து வெயிலில் வந்து காய வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி சீஞ்சட்டியில் போட்டு அதோட மணமும் சரி அதோட கலரும் சரி மாறுற அளவுக்கு நாம் வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 ஏலக்காய் வந்து முழுசாக ஆட் பண்ணிக்கோங்க. அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு துருவின தேங்காயும் அதில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது 2 கப்பு பெரும்பயருக்கு பார்த்திங்கன்னா 3 பெரிய துண்டு இந்த மாதிரி சர்க்கரை வந்து நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ அதையும் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு அதை வந்து நாம் பாவு காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போது சைடில் நாம் இந்த துருவின தேங்காயை நல்லா நம்ம சிகக்கிற அளவுக்கு நாம் வந்து வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து ஆற வச்ச பெரும்பயறு அதுக்கப்புறமா இந்த தேங்காய் துருவல் ரெண்டையுமே நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் இடிக்கிற மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி கண்டிப்பாக அந்த சர்க்கரையில் வந்து தூசி மண் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னுட்டுனா அரிச்சு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற சர்க்கரையில் எந்த ஒரு தூசி எதுவுமே இல்லாததுனால நான் இந்த மாதிரி ஒரே அடியாகவே நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லைட்டாக நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்த உடனே நாம் வந்து உருட்டி எடுத்துக்கணும். இந்த சர்க்கரை பாகு கூட பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்கணும். அப்படியே கொட்டி நாம் வந்து கிளறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. சூப்பரான சத்து நிறைந்த லட்டு ரெடி.